வணக்கம் மக்களே. ஆடிப்பட்டத்துக்கு எல்லாம் ரெடியாகி விதெல்லாம் விதைச்சிருப்பீங்க. இந்த ஆடி pattam தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு சிறந்ததான பட்டமாக இருக்கும். நிறைய அறுவடை எடுக்கலாம். தரமான விதைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நாட்டு விதையை தேர்ந்தெடுத்து அந்த விதைகளை வந்து நம்ம பரவலாக்குவோம். ஏதோ ஒரு விதையை போடுறோம், ஏதோ ஒரு காய்கறி எடுக்கணும்னு இல்லை. எதெல்லாம் அழிஞ்சு போயிருக்கோ அது செலக்ட் பண்ணி எடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் போட்டு நம்ம அதை பரவலாக பண்ணலாம். ஆனால் அப்படி தான் இந்த தடவை வந்து நிறைய நாட்டு விதைங்க தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் கொடி காய்கறியை தான் ரொம்ப நான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அதில் நிறைய அறுவடை எடுக்கலாம். நல்ல ஒரு மண்கலவை இருந்தால் போதும், நல்ல விதைகள் இருந்தால் போதும், நம்ம நிறைய நல்ல அறுவடை எடுக்கலாம். நிறையா பேருக்கு நம்ம அதை பகிர்ந்து கொடுக்கலாம். இன்னும் ஆடிப்பட்டத்தில் என்னுடைய தோட்டத்தில் நான் என்ன விதைகளை விதைச்சிருக்கேன், அதோட முளைப்பு திறன் எப்படி இருக்கு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆடிப்பட்டத்தில் முதல்ல விதைச்சது விதை வந்து சிவப்பு தம்பட்டை அவரை. இது கொடி வகை சார்ந்தது. இது செடியாக இருந்தால் அது வெள்ளை கலரில் வரும். ஒரே ஒரு விதை தான் கொடுத்தாங்க. நல்ல முளைப்பு திறன் இருந்தது. கொடி உருளைக்கிழங்கு இது. இது ஒரே ஒரு சின்ன ஒரு உருளைக்கிழங்கு தான் கொடுத்தாங்க. இதோட முளைப்பு திறனும் நல்லா இருக்குது. இலைங்கெல்லாம் எவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இவங்களும் கிடுகிடுன்னு வளர்ந்துட்டாங்க. இவங்க நம்ம அதை சப்போர்ட் ஒன்று கொடுத்தோம்னா காற்றுல அது தண்டு உடையாமல் அது பிடிச்சிட்டு மேலே ஏறிடுவாங்க. எப்போவுமே கொடிக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். இது போன வருஷம் என்னுடைய தோட்டத்தில் எடுத்த வெற்றிலைவள்ளி கிழங்கு. இது அந்த கிழங்கு ஒன்று வச்சுருந்தேன், அதை நட்டை வச்சுருந்தேன். அது நல்ல அருமையான ஒரு முளைப்பு திறனாக இருக்குது. அந்த இலையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு செழுமையாக இருந்தது. ஏன்னா மண்கலவை தான் மெயின். மண்கலவை நல்லா இருந்தால் நம்ம வைக்கிற செடி நல்லாயிருக்கும். சிறகு அவரை சிவப்பு கலர் இது. இதுவும் கொடி தான். இது ஒரு 5 செடி வச்சுருக்கேன். 5 விதை கொடுத்தாங்க. அந்த 5மே அப்படியே நான் ஊனிருக்கேன். விதை நேர்த்தி பண்ணி தான் அதை வச்சேன். மழை தண்ணியில் விதை நேர்த்தி பண்ணினேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நம்ம வச்சோம் அப்படின்னா கொடி வகைக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா வேர் நல்லா பரவலாக போகும். வேர் பரவலாக போனால் சத்து அதிகமாக இருக்கும். அறுவடையை நம்ம அதிகமாக எடுக்கலாம். இது சின்னதில் எல்லாம் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அது இதுக்கு நடுவில் வெண்டைக்காய் ஒரு 5 வெண்டைக்காய் வந்து வச்சுருக்கேன். அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நம்ம எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த கேப்பில் நம்ம வச்சு விட்டுறலாம். நம்ம நாட்டு தக்காளி இது. இந்த தக்காளி நல்லா ஒரு செழிப்பாக தான் வந்திருக்கு. இது இந்த விதையை வந்து நான் வெளியே தான் வாங்கினேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேரளாலேருந்து எனக்கு அனுப்புனாங்க. அவர் ஞாபகமாக போட்டிருக்காரு. நான் அதோட முளைப்பு திறனும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுவும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான். சிவப்பு கொடி அவரை ஒரே ஒரு விதை தான் கொடுத்துருக்காங்க. அது நல்ல முளைப்பு திறன் இருக்குது. ஓகே, thank you மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.